Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல மௌலியை தான் காட்டுறாங்க. இன்னைக்கு வந்து அவளுக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அதனால வந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சீக்கிரமா போயிட்டு இதெல்லாம் போட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு மாமியாக்காரங்க சொல்றாங்க. அப்ப அவ போனையே பார்த்துட்டு இருக்கா. அம்மா நான் வீட்டுக்கு ஒரு தடவை கால் பண்ணி பேசவா அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இந்த பாருமா உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளோட சொந்த பந்தங்க எல்லாருமே வெயிட் பண்ண வைக்க கூடாது இல்லையா, அதனால நீ சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க அவளும் சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிடுறா. அப்புறம் இஷானும் வந்து அழகா ரெடி ஆயிட்டு வரா. என்னோட பையன் பார்க்கவே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்காரங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க வந்து ரொம்பவே நல்லா வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்மளோட மௌலிக்கு வந்து அழகா வந்து மெஹந்தியை விட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஸ்வீட்டி அப்புறம் மாமியாக்காரங்க எல்லாரும் சேர்ந்து செம்மையா டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்ஸியும் அங்க அழகாவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இதை பாக்குற நம்மளோட மௌலிக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளும் ரொம்ப ஹாப்பியா உட்காந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கா. கரெக்டா அந்த சமயத்துல மௌலி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு பரி வேகமா வந்து மௌலி கிட்ட ஓடி வந்து விழுந்துடுறா. அப்ப கரெக்டா வந்து அவளோட கையில இருக்கிற மெஹந்தி எல்லாமே அழிஞ்சு போயிடுது. இத பார்த்த வந்து ஸ்வீட்டி வந்து ஐயோ இந்த பொண்ணு எப்படி பண்ணிட்டா பாருங்க, இவ கையில இருக்கிற மெஹந்தி எல்லாமே அழிஞ்சு போச்சு, எல்லாமே இந்த பொண்ணாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாரும் வந்து ஷாக் ஆகி இவ எதுக்குடா இங்க வந்தாங்கிற மாதிரியே மாமியாக்காரங்களும் பார்த்துட்டு இருக்க. அப்பதான் பரி வந்து அழுதுகிட்டே சொல்றா, மௌலி ஆண்டி குணால் அப்பா இருக்கார்ல, அவருக்கு எல்லாமே மறந்துடுச்சா என்னன்னே தெரியல, அவரு கண்ணு முழிச்சதுல இருந்து உங்களோட பேரையே சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, என்னோட பேரு கூட அவருக்கு ஞாபகம் இல்லை, நீங்க வந்து சீக்கிரமா வாங்க, நீங்க வந்தா தான் அப்பா குணமாவாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. மௌலியே சொல்றா, என்னம்மா என்னாச்சு, சரி எல்லாம் சரியாயிடும், நீ ஒண்ணும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. அப்ப மாமியாக்காரங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த பொண்ணு ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, எந்த நேரத்துல வந்து இப்படிலாம் பண்ணணும்னு உனக்கு கொஞ்சம் கூட விவசாயம் இல்லையா, இந்த பாரு பரி இன்னைக்கு வந்து மௌலி ஆண்டிக்கு கல்யாணம் ஆக போகுது, அதனால அவங்க வந்து உங்களை வர மாட்டாங்க, நீ மட்டும் தனியா போ அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல உடனே மௌலி சொல்றா, அம்மா ப்ளீஸ்மா இந்த மாதிரி குழந்தைங்கள்ட்ட ரொம்ப ஹார்ஷா பேசாதீங்க, அவ எமர்ஜென்சிங்கிறதுனால தானே என்ன கூப்பிடுறா, இல்லைன்னா வந்து அவ இந்த மாதிரிலாம் பேச மாட்டா, அவ நல்ல பொண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்ப பரியும் கெஞ்சுறா, ஆமா ஆண்டி இது ரொம்பவே எமர்ஜென்சியான ஒரு விஷயம், அதனாலதான் நானே வந்தேன், தயவு செஞ்சு என்னோட மௌலி ஆண்டியை என் கூட அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி அலறா. அப்புறம் மிஸ்ஸி நீ சொல்லு உன்னோட அம்மாட்ட அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அழுது கெஞ்சிட்டு இருக்கா.
உடனே மாமியாக்காரங்களுக்கு தலைக்கு மேல கோவம் வருது. இந்த பாரு, இந்த பொண்ணால இந்த ஃபங்க்ஷனே நாசமா போச்சு, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது, எது போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விடுறாங்க. உடனே மௌலிக்கு ரொம்பவே கோவம் வந்தது. போதும் ஆண்டி நிறுத்துங்க, என்ன நீங்க குழந்தைங்கள்ட்ட இப்ப இல்லாம வந்து பேசுவாங்களா? அவ வந்து சின்ன பொண்ணு தானே, அவளோட அப்பா வந்து இந்த மாதிரி உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது எந்த குழந்தையா இருந்தாலும் இதை தாங்கிக்க முடியாது. இந்த பாருங்க, இவ வந்து என்கிட்ட ஹெல்ப்பா தான் கேக்குறா, எனக்கு வேற வழி தெரியல ஆண்டி, அங்க குணாலுக்கு வந்து இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நான் எப்படி இங்க இருக்க முடியும், நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. அப்ப இந்த ஃபங்க்ஷனை விட்டு நீ போதான் போறியா அப்படின்னு கேட்டா, ஆமா ஆண்டி எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு அங்க இருந்து போயிடுறா. இவங்க வந்து அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. அப்புறம் அங்க இருக்கிற சொந்த பந்தம் எல்லாருமே ஒண்ணுக்கு ரெண்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா இது, மருமவளா பார்த்து வச்சிருக்க, ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கே எங்களுக்கெல்லாம் மனசு கேட்கல. இப்ப என்னன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது கொஞ்சம் கூட மாமியாருக்கு மரியாதையே இல்லாம இங்க இருந்து போறாளே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்ப அங்கேருந்து ஒரு ஆளு வந்து இந்த மாதிரி கல்யாணத்துக்கான எல்லா பொருளுமே நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம், இதெல்லாம் எங்க மேடம் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போடுங்க, இந்த கல்யாணமே நடக்க போறது இல்ல, வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாளையும் புடிச்சு கண்ணா பின்னாடி திட்டி விடுறாங்க. நல்லா திட்டி விட்டுட்டு அந்த இடத்துலயே தலையில கைய வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இங்க அப்படியே குணால தான் காட்டுறாங்க. அவன் கண்ணு முழிச்சதுல இருந்து மௌலியை பத்தியே கேட்டுட்டு இருக்கான். அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்கா மௌலி, அவ மேல நான் ரொம்பவே கோவமா இருக்கேன், நான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கேன், அப்ப கூட அவ என்னை வந்து பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு எண்ணமே இல்லையா, எங்கம்மா போனா அவ, என்னோட போனை கொடுங்க, நான் அவள்கிட்ட பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறான். உடனே அவங்க சொல்றாங்க, இந்த பாருப்பா கொஞ்சம் பொறுமையா இரு, அவ வந்து டாக்டர்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, அவருக்கு எமர்ஜென்சியான ஒர்க் இருக்கும், அதனால தப்பா போயிருப்பா, வந்துருவா, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, இல்லம்மா என்ன வேணா இருக்கட்டும், அதுக்காக இந்த மாதிரி நிலைமையில இப்ப கூட என்ன வந்து பார்க்காம அப்படி என்ன அவளுக்கு வேலை, அவ மேல நான் ரொம்பவே கோவமா இருக்கேன், அவகிட்ட நான் பேச போறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா, நான் எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும், நான் இப்பவே வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அங்கிருந்து எந்திரிச்சு போறான். இங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் என்ன பண்றதுனே தெரியல, இவனை எப்படிதான் சமாளிக்க போறோம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே இஷானோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த இடத்துக்கு இஷான் வந்துடுறான். அம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, அம்மா மௌலி எங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, உடனே வந்து அப்ப அம்மாக்காரங்க அப்படியே புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பாருடா எல்லாமே ஒன்னாலதான் என்னோட மானம் மரியாதை எல்லாமே போச்சு, நம்மளோட சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி இந்த பொண்ணு இருக்காளே என்ன ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, உனக்கு தெரியுமா, அந்த குணாலதான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டாடா.
இதுல இருந்து என்ன தெரியுது, அவளுக்கு வந்து ஓ மேல காதல்லாம் கிடையாது, அந்த குணால தான் இன்னமும் நினைச்சிட்டு இருக்கா. அதனாலதான் நான் வந்து உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ வந்து அவளோட உண்மையான முகம் உனக்கு தெரிஞ்சிச்சா, இந்த பொண்ணு வந்து உனக்கு கண்டிப்பா சரியானவளா இருக்க மாட்டா, அவளை நீ மறக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு ரெண்டா பேசுறாங்க. இதுல பக்கத்துல இருக்கிற அந்த ஸ்வீட்டி ஆண்டியும் ஒண்ணுக்கு ரெண்டா ஏத்தி விடுது. இந்த பாரு தம்பி, நான் தான் சொன்னேனே, மௌலி வந்து நல்லவ தான், ஆனா குணால் மேல அவளுக்கு இருக்கிற காதல் வந்து என்னைக்குமே அழியாது. குணால மட்டும்தான் அவ எப்பவுமே காதலிப்பா. அவளுக்கு உன் மேல ஏதாவது ஒரு அன்பு பாசம் ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா இந்த இடத்த விட்டு போயிருக்க மாட்டா, இந்த கல்யாணத்தை பண்ணி இருந்திருப்பா. இதுலயே நீ புரிஞ்சுக்க, அவளை விட்டு நீ விலகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்ல இங்க இஷானுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே கண் கலங்கிட்டு அந்த இடத்துலயே நிக்கிறான். மௌலி ஏன் மௌலி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்கிட்டு பேசிட்டு இருக்கான். இங்கே அப்படியே குணால தான் காட்டுறாங்க. அவன் வீட்டுக்கு வந்துடுறான். பார்க்க அழகா வந்து டிப் டாப்பா ரெடி ஆயிட்டு மௌலி இங்கே தான் இருக்கான்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு மௌலி எனக்காக ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேமா, அதனாலதான் என் கண்ணு முன்னாடி வராம ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப சுத்தியும் முத்தியும் பாக்குறான். அப்ப வந்து எந்த செவர்லயுமே வந்து குணால் மௌலியோட போட்டோஸுமே இல்ல. உடனே பார்த்துட்டு கேக்குறான், அம்மா என்ன நடக்குது இங்க, இந்த வீடே பார்க்க புதுசா இருக்கு, என்னோட மௌலி போட்டோ ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிற எந்த போட்டோஸுமே காணமே, எங்க போனுச்சு? எனக்கு வர கோத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த வேலைக்கார பொண்ணா, அவ தான் இதெல்லாம் எடுத்திருக்காளா, அவளை நான் என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஐயோ கொஞ்சம் பொறுமையா இருப்பா, நான் தான் வந்து இந்த மாதிரி அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் பெரிய ஃப்ரேமா வந்து மாட்டணுங்கிறதுக்காக நான் வந்து ஆல்பம் பண்ண கொடுத்துருக்கேன், ஸோ நான் தான் கடையில கொடுத்துருக்கேன், அது வந்து சீக்கிரமா வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற வழி இல்லாம பேச்ச மாத்துறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவனு கேட்டுட்டு சரி மௌலி எங்க தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க மௌலியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் வந்து மௌலி காணோன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. இந்த மௌலி என்னதான் பண்ணிட்டு இருக்கா, கால் பண்ணாலும் எடுக்க மாட்றா, அதுக்கப்புறம் எங்க தேடி பார்த்தாலும் காணோம், அவ மேல நான் ரொம்ப கோவமா இருக்கமா, அவ வந்தாலும் நான் அவகிட்ட பேச போறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கோவமா உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்க அவங்க யாருன்னு போய் பார்த்தா அங்க மௌலி ரெண்டு பசங்களையும் கூட்டு வந்து நிக்கிறா. மௌலி நீயா, நீ எப்படிமா இங்க வந்த அப்படின்னு கேட்க, ஆமா பரிதான் வந்து என்ன கூட்டு வந்தா, ஆமா குணாலுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்ப அங்க இருந்து குணால் வந்து கத்துறான், மௌலி நான் உன்கிட்ட பேச போறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறான். மௌலியும் எதுவுமே புரியாம அப்படியே பார்த்துட்டு இருக்க அப்ப பரியும் மிஸ்ஸியும் உள்ளாக்க வர பாக்குறாங்க. அப்ப வந்து குணாலோட அம்மா சொல்றாங்க, இந்த பாரு பசங்களா, அப்பா வந்து ரொம்பவே கோவத்துல இருக்காரு, அதனால நீங்க ரெண்டு பேரும் வெளியில பார்க்ல விளையாண்டுட்டு இருக்கீங்க, அப்புறம்ல வந்து பாருங்க சரியா அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு பசங்களையும் வேலைக்கார பொண்ணோட அனுப்பி வச்சிடுறாங்க வெளியில. அப்ப மௌலியை மட்டும் தனியா உள்ளாக்க கூட்டிட்டு வராங்க. அப்ப குணால் வந்து ரொம்பவே கத்துறான், இந்த பாரு மௌலி, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது நீ என்னை வந்து பாக்கல, சரி எனக்காக ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து தேடி பார்த்தாலும் இங்கேயும் இல்ல, அப்ப இங்க இருந்து வெளியில இருந்தா வரியா, இந்த பாரு நீ என்கிட்ட சாரி சொன்னா தான் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்துறான். அவளுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் என்னடா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம பாத்துட்டு இருக்கா. அப்ப அவளோட கையில வந்து மெகந்திலாம் இருக்கிறத குணால் வந்து கவனிச்சுட்டு ஒரு மாதிரி கோவமா அவ பக்கத்துல வரான். என்னது இது, கையில ஒரே மெகந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமா கேட்டுட்டு இருக்கா. அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே பயந்து நடுங்கிட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.